இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒரு எழுத்து நாலு சொல். வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கலைந்துள்ள நான்கு எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சரியான நான்கு எழுத்து சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? சரியான சொல் மிளகாய். சரியான சொல் சாம்பல். சரியான சொல் விரைவில். சரியான சொல் அனுப்பு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சரியான சொல் கசப்பு. சரியான சொல் மாணவன். சரியான சொல் சிவப்பு. சரியான சொல் வாகனம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சரியான சொல் நாற்பது.
சரியான சொல்
கழுத்து.
சரியான சொல்
புளிப்பு.
சரியான சொல்
கொஞ்சம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. சரியான சொல்
எப்படி.
சரியான சொல்
காய்கறி.
சரியான சொல்
உட்கார்.
சரியான சொல்
அடிதடி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. சரியான சொல்
கற்றாழை.
சரியான சொல்
பணுவல்.
சரியான சொல்.
உடம்பு.
சரியான சொல்
விண்வெளி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. சரியான சொல்
மோதிரம்.
சரியான சொல்
பொங்கல்.
சரியான சொல்
அழைப்பு.
சரியான சொல்
வளையல்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்க போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.